அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் மாசி பதினோராம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கல்வி, குறள் முன்னூற்றி தொன்னூற்றி ஒன்பது. தாம் இன்புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். தெளிவுரை: தாம் இன்பம் அடைவதற்கு காரணமான கல்வியால் உலகமும் இன்பம் அடைவதைக் கண்டு கற்றறிந்த அறிஞர் மேன்மேலும் அக்கல்வியை விரும்புவர். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் பற்றி ஒரு முடிவு எடுப்பீர்கள். பயணங்கள் சென்று வருவீர்கள் பலரும். இன்று சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கூட கிடைக்கும். இன்று பொருளாதாரம் பற்றி பல கனவுகள் கொண்ட உங்களுக்கு இன்று பணம் சார்ந்த வகையில் குளறுபடி ஏற்படும். பொய் சொல்ல வேண்டிய கட்டாயமோ அவசியமோ ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடன் வழக்குகள் மற்றும் தொழிலில் பார்ட்னர்ஷிப் வழியான துரோகங்களை கடந்துதான் வந்தாக வேண்டும். வேலை செய்யும் இடத்தில் மேலதிகாரியின் தொல்லையை சமாளிக்கவே முடியவில்லை, எப்படி செய்தாலும் குறை கூறிக்கொண்டே இருக்கிறார் என்று இருந்த உங்களுக்கு இன்று நிம்மதி பெருமூச்சு கிடைக்கும். அவரை வேறு ஒரு கிளை அலுவலகத்திற்கு மாற்ற இருப்பது குறித்து விஷயம் உங்களுக்கு இன்று தெரிய வரும். நாளை எப்போதுதான் வேலைக்கு போவோமோ என்ற எதிர்பார்ப்பு இருக்கும் உங்களுக்குள். சிலருக்கு பல நாள் கனவான அரசியல் பிரவேசம் நிறைவேறும் என்று, பொதுப்பணிகளில் இருப்பவர்கள் கௌரவிக்கப்படுவார்கள் என்று போகின்ற இடமெல்லாம் மதிப்பு மரியாதை கிடைக்கும். அரசு அலுவலகத்தில் ஆபீஸ் பாய் மாதிரியான வேலை செய்த சிலர் அடுத்த கட்ட பதவிக்கு முன்னேற வாய்ப்பு கிடைக்கும். சம்பளமும் கூடுதலாக கிடைக்கும். நீங்கள் வீட்டில் எவ்வளவோ சொல்லியாச்சு, பழைய பொருட்களுக்கு இவ்வளவு செலவு செய்ய வேண்டாம் என்று. ஆனாலும் மனுஷன் கேட்டபாடு இல்லை. அதாவது இது மாதிரியான பழைய காசு, மண்பாண்டம், பழைய பாத்திரங்கள், பழைய புத்தகம், பொருட்கள் சேகரிப்பதில் ஆர்வம் ஏற்பட்டு அதை வாங்க நிறைய செலவு செய்வார். மீடியா, கலைத்துறை, வட்டி தொழில், அலங்கார பொருட்கள் விற்பனை, பட்டு விற்பனை, இசைக்கருவி தயாரிப்பாளர், சலவையகம், பெண்களுக்கு மேக்கப் செய்பவர்கள், இந்த மாதிரியான தொழில் செய்பவர்களின் வருமானம் அதிகரிக்கும் இன்று. விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களின் திறமைக்காக அரசு அவர்களுக்கு வேலை வழங்கி கௌரவப்படுத்தும். வேலையில் சேர அரசாணை கிடைக்கப் பெறுவார்கள். ஆடம்பர செலவுதான் என்று பொருள் சேர்க்கையும் அதிகமாகும். பெண்கள் அமைதி காப்பது நல்லது. குடும்பத்தில் நீங்கள் சொல்வது ஒன்று, உங்கள் கணவர் புரிந்து கொள்வது வேறொன்றாக இருக்க அப்புறம் என்ன, சண்டைதான் வரும்.
இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் வலதுகண் குறைபாடு, அக்கி, எலும்பு தொடர்பான நோய்கள், பல் உபாதைகள், கால்சியம் குறைபாட்டினால் வரும் கோளாறுகள், கடினமான பகுதி உடைந்து சிதறுதல், கோபத்தினால் உண்டாகும் ஒற்றை தலைவலி, சூடு தொடர்பான நோய்கள், திருட்டு பயம், மஞ்சள் காமாலை இப்படியாக ஏற்படும். இன்று ஆறுமுகம், சண்முகம், சரவணமுத்து, மணிகண்டன், மணிமேகலை, பாண்டியன், கருப்பையா, முனிசாமி, ஈஸ்வரமூர்த்தி பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கத்தரிக்காய், வாழைக்காய், கொத்தவரங்காய், பூசணி, முள்ளங்கி இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ப்ளூ, ஆரஞ்சு மற்றும் சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.